மதுரை முனியம்மா மாதிரி பேச வேண்டுமா? யார் அந்த மதுரை முனியம்மா? யார் மதுரை முனியம்மா? கேள்விப்படாத மாதிரி இருக்கே. இது என்ன இது? கீரை போ குழம்புக்கு அவியலா? நிலா வாங்க கண்ணன், காதல் கண்ணன். ஹாய் தர்மராஜ். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ரெண்டு முறை இந்த லைவ் வீடியோ டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக லைவ் க்ளோஸ் ஆகிடும். நல்லா இருக்கேன் அறிவழகன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? லஞ்ச் சாப்பிட்டாச்சா? முரளிதரன் ஹாய். அப்படியா? இல்லையே. Hi T N my life ஒய்ஃபா? என்னடா டேய் ஃபேக் ஐடி, மரியாதையாக கமெண்ட் பண்ணு. Thank you Das brother. என்ன நான் யார் கமெண்டியாச்சும் ஃபேக் ஐடி my life ஒன்று தான் சொல்கிறேன். வரும்போதே என் அங்கிள் சொல்கிறான்னு சொல்கிறேன்னா நீ மட்டும் ஏன் மரியாதை இல்லாமல் பேசுகிற? ஆன்ட்டினா யார் தெரியுமா? உங்கள் மாமியாரை ஆன்ட்டின்னு கூப்பிடு, சரியா? இல்லை உங்கள் அம்மாவை போய் கூப்பிடு. அதை தாண்டி வேறு யாரை நீ கூப்பிடணுமோ நீ தனியாக போய் கூப்பிடு, என்ன கூப்பிடாத. ஓகே. ஹாய் ஜெபின். ஃபேக் ஐடிங்க மரியாதையே இருக்காது உங்களுக்குலாம். வந்துட்டான் அடுத்து ஜியோ. ஏண்டா உங்கள் அக்காவை தங்கச்சி போய் கூப்பிட்றா Jio? Fake I D dash. Amalraj Chennai. நான் மரியாதையாக நான் சொல்கிறேன், ஃபேக் ஐடி பேமானிங்களா டேஷுங்களா ஒழுங்காக மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்கள், புரியுதா? டுடே ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, வெஜ் தான். ஸோ சாம்பார், கோவக்காய் வறுவல். உங்கள் அம்மாவை காமிக்க சொல்கிறா டேய் போடா காட்டுவா போடுறா. பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்ற வீட்டுக்காரன் வந்து பார்த்துட்ருப்பான், நீ போய் பார்ப்போம். ஆதி தேவதை வாங்க, நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டாச்சா? வணக்கம், மதிய வணக்கம். Thank you so much. கொடுங்க அந்த மாதிரி டேஷுங்களுக்கெலாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு டைம் மட்டும் கொடுங்க. என்னோடய ஆத்துக்கு சமையல் தான், அவங்க நல்லா சமைப்பாங்க.
மதிய வணக்கம். சாப்பிட்ணும்ப்பா யுவன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Yamini Palani hi. Hi Sakthi, நல்லா சாப்பிட்டேன். வந்துட்டான்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆடுறா அவனை. டுவெண்ட்டி டைம் அவுட்டு கொடுங்கப்பா. வந்துட்டான் ஃபேக் ஐடிக்கு பிறந்தோம். ஏன்டா உங்கள் அம்மா அப்பா தான்டா அந்த மாதிரி ஆளாக இருப்பாங்க. அதுக்கு தான்டா நீ வந்து பிறந்திருக்க. ஃபேக் ஐடிக்கு பிறந்த டேஷு வெளில போடா டேய். நம்ம வீட்டில் சாம்பார். ஓ, அப்போல்லாம் லேட்டாக தான் பசிக்கும். ஹாய் ஜெகன், வணக்கம். எதுக்கு அப்படி சொல்கிறீங்க சதீஷ்? நிலா யாருன்னு சொல்லவா? நான் தான் நிலா. நல்லா இருக்கேன்ப்பா தம்பி. இது என்ன அஞ்சாயிரத்தி நானூறு வித்தியாசமாக இருக்குது. கலீம் கான். லைக் போடாதவங்க போடுங்கப்பா. இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, லைக்கு மட்டும் பதினேழுலேயே இருக்குது. ஏன் உங்களுக்கு லைக் போட கை வராதா? நம்மளுக்கெல்லாம் கை வராதா? Thank you Jagan தம்பி, தேங்க்யூப்பா. மாமா காட்டணுமா? மாமா இப்போல்லாம் லைவில் வரமாட்டார். மாமா எல்லோரும் கிண்டல் பண்ணுறீங்க, மாமாவுக்கு பிடிக்கல. காதல் கண்ணன் நம்ம ஐடி தான். விருப்பம் இருக்கவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓ அப்படியா? Thank you like போட்டவங்களுக்கு. போடாதவங்க திருப்பி லைக் போடுங்க. அப்படியா? ஃபேஸ்புக்.